رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمين الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم. صلاة وسلاما عليك يا رسول الله، صلاة وسلاما عليك يا حبيب الله، صلاة وسلاما عليك يا خير خلق الله، صلاة وسلاما عليك يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானு வ தஆலா வான்மறையில் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் முழுமையாக ஏற்றுக்கொண்ட முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்களே, விசுவாசிகளே, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. குதிபா அலைக்குமுஸ் சியாமு, உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடமை எவ்வாறு என்று சொன்னால், உங்களுக்கு மட்டும் கடமையாக்கப்பட்டதல்ல, முந்தைய சமுதாயத்தினர் மீது எவ்வாறு கடமையாக்கப்பட்டதோ அதன் பிரகாரமே உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. கமா குதிபா அலல்லதீன மின் கப்லிக்கும், எவ்வாறு முந்தைய சமுதாயத்தினர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதன் பிரகாரமே உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஆக ரமலான் மாதத்தின் 30 நாட்கள் நோன்பு வைப்பது கட்டாய கடமையாகும் என்பது எல்லோருக்குமே தெரியும். அதை அந்த நோன்பை வேண்டுமென்றே விட்டு விடுபவன், இந்த நோன்பை, கடமையான நோன்பை ஒருவர் புறக்கணித்தாலோ மறுத்தாலோ நிராகரித்தாலோ அவனை காஃபிர் என்பதாக சன்மார்க்கம் தீர்ப்பு கூறுகின்றது. நோன்பு காலங்களில் கடைவீதிகளில் பகிரங்கமாக சாப்பிட்டு கொண்டும் குடித்து கொண்டும் திரிவது என்று சொன்னால் ஒரு மாபெரும் மானங்கேடான ஒரு விஷயமாகும். மானக்கேடான ஒவ்வொரு விஷயம் நரகத்தின் செலுத்தக்கூடியது என்பதாகவும் வான்மறை வசனங்களும் நபி மொழிகளும் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றன. ஆக கண்ணியமிக்கவர்களே, நம் மீது, விசுவாசிகள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நோன்பு ஏன் கடமையாக்கப்பட்டிருக்கின்றது, எதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால், இன்னைக்கு எல்லாம் என்ன இருக்கும், நோன்பு வச்சா கொஞ்ச நேரம் தொழுக தொழுதுட்டா ஒரு பெரிய அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் பெரிய உபகாரம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதாக கருதி கொண்டிருக்கின்றோம்.
ஆக இது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சுயநலத்திற்காக அல்ல. நீங்க நோன்பு வச்சாதான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் தூய்மை அடைவார்கள், இல்லாவிட்டால் இறங்கி விடுவார்கள் என்பது அர்த்தம் அல்ல. இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அது எதற்காக என்று சொன்னால் லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் அதனால் நீங்கள் பயபக்தி உடையவர்களாக ஆகலாம். லஅல்லகும் தத்தகூன், அதனால் நீங்கள் இறையச்சம் உடையவர்களாக ஆகலாம். லஅல்லகும் தத்தகூன், அதனால் உங்களிடத்தில் அடக்கமும் அன்பும் உண்டாகலாம். லஅல்லகும் தத்தகூன், அதனால் நீங்கள் பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்ளலாம் என்பதற்காக உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், லஅல்லக்கும் தத்தகூன். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, இந்த நோன்பு கடமையாக்கப்பட்ட நோன்பு, இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருப்பது நம்மிடத்தில் இறையச்சம் உண்டாக வேண்டும் என்பதற்காக. இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருப்பது நம்மிடத்தில் இறையச்சம் உண்டாக வேண்டும் என்பதற்காக. இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருப்பது நம்மிடத்தில் அடக்கமும் அன்பும் உண்டாக வேண்டும் என்பதற்காக. நமக்காக நோன்பு கடமையாக்கப்பட்டிருப்பது நாம் பாவமான காரியங்களை விட்டு தவிர்த்து கொண்டும் என்பதற்காக. அதற்காகத்தான் அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை பற்றி கூறினார்கள். அஸ்ஸௌமு ஜுன்னா, நோன்பு என்பது, நோன்பு இருக்கின்றதே அது கேடயமாகும். கேடயம் தெரியுமில்ல, தற்பாதுகாப்பு. ஆக நோன்பு கேடயம். எதை விட்டு கேடயம்? தீமையான காரியங்களை விட்டு விலகிக் கொள்வதற்கு, தவிர்த்து கொள்வதற்கு நோன்பு கேடயம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது மட்டுமல்ல கண்ணியமிக்கவர்களே, நோன்பு என்பது வணக்கத்தில் வாசல் ஆகும் என்பதாகவும் அன்னலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆக கண்ணியமிக்கவர்களே, இந்த நோன்பு என்பது பாவமான காரியங்களை விட்டு தவிர்ப்பதற்காக கேடயமாக பயன்படுகின்றது. நாம் வணக்க வழிபாடுகளில் இந்த துன்யாவுடைய பேராசைகள், இந்த துனியாவுடைய சமாச்சாரங்கள் அல்லாவை மறந்து வாழ்வதற்காக மூல காரணம் என்ன? நாம் வயிறு நிறைய சாப்பாடை சாப்பிடுகிறோம். நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டா ஈவு இரக்கமாக வரும். நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் பெரிய பெரிய பைசாக்காரங்க பணக்காரங்க நல்லா தின்னு தின்னு கொளுத்துக்கிட்டு இருந்தா அவங்க பசியோடு வாடுகின்றவர்களை பற்றி அவர்களால் உணர முடியுமா? ஆக நோன்பு கடமையாக்கப்பட்டிருப்பது பசியோடு வாடி இருந்தால்தான் பசியில் வாடுகின்றவர்களை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, புரிய முடியும் என்பதற்காக, இரக்கம் உங்களுடைய மனதில் இரக்கம் உண்டாக வேண்டுவதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாக்கா மனிதனுடைய உடலில் மலக்குமார்களுடைய தன்மைகளும் இருக்கின்றன, மிருகத்தன்மையும் இருக்கின்றன. நல்லா சாப்பிட்டுக்கிட்டு கொளுத்துக்கிட்டே இருந்தா மிருகத்துடைய குணம் நம்மிடத்தில் மிஞ்சிவிடக்கூடாது என்பதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. உம்முல் முஃமினீன் சையதா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், சொர்க்கத்தின் கதவை தட்டுங்கள், சொர்க்கத்தின் கதவை தட்டுங்கள் என்று கூறிய பொழுது அங்கு கூடியிருந்தவர்கள் கேட்டார்கள், யா உம்மல் முஃமினீன், விசுவாசிகளின் தாயே, எதனை கொண்டு சொர்க்கத்தின் கதவை தட்ட வேண்டும் என்று கேட்டதற்கு சையதா ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், பசியை கொண்டு சொர்க்கத்தின் கதவை தட்டுங்கள், பசியை கொண்டு சொர்க்கத்தின் கதவை தட்டுங்கள் என்பதாக கூறியது ஒரு பக்கம். அண்ணலம் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ரமலான் மாதத்தின் முதலாவது இரவிலிருந்தே சொர்க்கத்தின் எல்லா கதவுகளும் திறந்து விடப்படுகின்றன. அந்த ரமலான் முழுவதிலும் திறந்து விடப்படுகின்றன, ஒரு நாளும் கூட மூடப்படுவது கிடையாது. ஒரு பக்கம் இந்த ஹதீஸ், அடுத்த பக்கம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதனுடைய இரத்த ஓட்டத்தில் ஷைத்தான் ஊடுருவி திரிகின்றான். ஆக பசியை கொண்டு அவனுடைய வழியை ஒடுக்கி விடுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக பசி என்பது ஒரு அல்லாஹ்வுடைய பெரிய ரஹமத், பாவமான காரியங்களை விட்டு விலக்கக்கூடிய ஒரு கேடயம், இறையச்சம் உண்டாக்கக்கூடிய ஒரு கடமை, இரக்கமும் அன்பும் உண்டாக்கக்கூடிய ஒரு கடமை. ஆக நோன்பு நமக்காக எதற்காக கடமையாக்கப்பட்டிருக்கின்றது? பல விஷயங்கள் இப்பொழுது உங்கள் மத்தியில் எடுத்து கூறியிருக்கின்றேன். நோன்பு அடக்கமும் அன்பும் உண்டாக்கக்கூடியது. நோன்பு பாவமான காரியங்களை விட்டு விலக்கக்கூடியது, அதை விட்டு நாம் தவிர்த்து கொள்ளலாம். நோன்பு என்று சொன்னால் வணக்க வழிபாடுகளின் வாசல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். என்ன அர்த்தம்? ஒரு மனுஷன் நோன்பு வைத்தா வணக்கருடைய வாசல்னு சொன்னா வணக்க வழிபாடுகளில் அவனுக்கு ஆர்வங்கள் கூடும், அவனிடத்தில் உற்சாகங்கள் கூடும். ஆக வணக்கத்தில் வாசல் என்று சொன்னா எல்லா வணக்கத்திற்கும் இது நோன்பு. நோன்பு வச்சாவே இபாதத்துக்குரிய தன்மைகள், இபாதத்துக்குரிய ஆசைகள், இபாதத்துக்குரிய உற்சாகங்கள் மிகைத்து கொண்டிருக்கும். ஆக இப்ப நோன்புடைய இந்த விஷயம், இந்த நோன்பு நாம் பாவமான காரியங்களை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நோன்பு நமக்காக வணக்க வழிபாடுகளில் வாசலாக அமைய வேண்டும் என்பதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஏதாவது திருத்தங்கள் நம்மிடத்தில் காணப்படுகின்றதா? நாம் இந்த நோன்பு வைக்கும் பொழுது வணக்க வழிபாடுகளில் நமக்கு உற்சாகம் ஏற்படுகின்றதா? இல்ல ஃபித்னா குழப்பங்கள் செய்வதில் நம்முடைய உற்சாகம் கூடுகின்றதா? பாவமான காரியங்களை விட்டு தவிர்த்து கொள்வதற்காக நோன்பு கேடயம் என்று சொன்னால் பாவமான காரியங்களை விட்டு நாம் தவிர்த்துக் கொள்கின்றோமா? இல்ல நாளுக்கு நாள் சைத்தானிசம் கூடிக்கொண்டு பாவமான காரியங்களில் இன்னும் மிகைத்துக் கொண்டிருக்கின்றதா என்பதாக நாம் சிந்தித்து உணர வேண்டும். அன்பிற்குரியவர்களே, பின்ன இதற்கெல்லாம் என்ன காரணம்? நம்மிடத்தில் திருத்தங்கள் உண்டாகாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? நம்மிடத்தில் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அடக்கமும் அன்பும் நம்மிடத்தில் உண்டாக வேண்டும் என்பதற்காக நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கும் பொழுது நாம் நோன்பு வைக்கும் பொழுது நம்மிடத்தில் சைத்தானிசம் ஏன் நாளுக்கு நாள் கூடிக்கொண்டிருக்கின்றது? காரணம் என்ன என்று சொன்னால் ஹலாலான உணவு கிடையாது. இந்த நோன்பு கஞ்சி என்று சொல்லப்படுவது, இன்னைக்கு நோன்பு திறப்பதற்காக நோன்பு கஞ்சி என்று சொல்லப்படுவது இது உண்மையான நோன்பு கஞ்சி இல்ல, வட்டி கஞ்சி, பவமானத்திற்காக பகரக்கூடிய கஞ்சி. இதை சாப்பிட்டால் கௌசுல் ஆசம் மொஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள், அட சண்டாளர்களே, நாள் முழுவதும் உங்களுடைய நஃப்ஸுக்கு தண்ணீரை விட்டு நீங்கள் தவிர்த்து கொண்டீர்கள். ஆனால் இஃப்தார் செய்யும் பொழுது ஏழைகளுடைய இரத்தத்தை கொண்டு இஃப்தார் செய்கின்றீர்களா?
அடுத்தவருடைய பைசாவை அபேஸ் செய்து, அடுத்தவருடைய பொருளை அபகரித்து அநியாயமான முறையில் சம்பாத்தியத்தை கொண்டு நீங்கள் விழுங்குகின்றீர்களா என்பதாக கௌசுல் ஆசம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு எச்சரிக்கை செய்கின்றார்கள். ஆக ஹலாலான உணவு இல்லாவிட்டால் கண்ணியமிக்கவர்களே குழப்பங்கள் தான் உண்டாகுமே தவிர அங்கு அடக்கமும் அன்பும் உண்டாகாது. ஹலாலான உணவை கொண்டு நாம் நோன்பு நோக்க வேண்டும். ஹலாலான உணவை நாம் தேடிக்கொள்ள வேண்டும். ஹராமான சம்பாத்தியத்தை விட்டு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ரமலானின் பொருட்டால் தன்னுடைய ஹபீப் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் நம்மை பாதுகாப்பானாக. ஹராமான சம்பாத்தியத்தின் உள்ளவர்களுடைய சகவாசத்தை விட்டும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ரமலானுடைய பரக்கத்தினால் நம்மை பாதுகாப்பானாக. நம்முடைய நோன்பு அங்கீகாரம் பெறக்கூடிய நோன்பாக ஆகுவதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் மீது அருள் புரிவானாக. வமா அலைனா இல்லல் பலாக்.
या नबी सलाम अलैक, या रसूल सलाम अलैक, या हबीब सलाम अलैक, सलवातुल्लाह अलैक, सलवातुल्लाह अलैक। मुस्तफ़ा जाने रहमत पे लाखों सलाम, शम बज़्म हिदायत पे लाखों सलाम। या नबी सलाम अलैक, या रसूल सलाम अलैक, या हबीब सलाम अलैक, सलवातुल्लाह अलैक, सलवातुल्लाह अलैक। जी सुहानी घड़ी चमका तैबा का चांद, जी सुहानी घड़ी चमका तैबा का चांद, उस दिल अफरोज़ साथ पे लाखों सलाम। या नबी सलाम अलैक, या रसूल सलाम अलैक, या हबीब सलाम अलैक, सलवातुल्लाह अलैक, सलवातुल्लाह अलैक। हाशिमुल मुत्तलबी मदनी उल अरबी, लब हो नबी नबी, लब हो नबी नबी।
जिस तरफ उठ गए दम में दम आ गया, उस निगाहे इनायत पे लाखों सलाम। या नबी सलाम अलैक, या रसूल सलाम अलैक, या हबीब सलाम अलैक, सलावतुल्लाह अलैक, सलावतुल्लाह अलैक। या नबी सलाम अलैका, या रसूल सलाम अलैका, या हबीब सलाम अलैका, सलावतुल्लाह अलैका।
जान कर काफी सहारा ले लिया है दर तुम्हारा, खल्क के वारिस खुदारा, लो सलाम अब तो हमारा। या रसूल सलाम अलैका, या हबीब सलाम अलैका, सलावतुल्लाह अलैका। ए शहंशाह मदीना, हिंद में मुश्किल है जीना, पार हो मेरा सफीना, या गयासल आलमीना। या नबी सलाम अलैका, या रसूल सलाम अलैका, या हबीब सलाम अलैका, सलावतुल्लाह अलैका। आलिमो सिर्र व अख़फ़ा, मुस्तजीब दअवाती, रब्बिर्हमना जमीआ बिजमीइस सालिहाती। या नबी सलाम अलैका, या रसूल सलाम अलैका, الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا خير خلق الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، وعلى آلك وأصحابك يا شفيع المذنبين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم منبع العلم والحكم وآله وبارك وسلم. يا رسول الله انظر حالنا، يا حبيب الله اسمع قالنا، إنني في بحر هم مغرق، خذ يدي سهل لنا أشكالنا. يا رب بالمصطفى بلغ مقاصدنا، اسمع لنا ما مضى يا واسي الكرم. غوث اعظم بمنے بے سرو ساما مدد، قبلے ذی مدد، کعبہ ایما مدد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لا إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم.